டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும். For appointments triple nine four two double four triple one and triple nine four two double one triple six.
திருக்கைலாய பரம்பரை தருமை ஆதீனமும் அனைத்துலக சைவ சித்தாந்த ஆராய்ச்சி நிறுவனமும் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் தமிழ் பேராயமும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கிற ஆறாவது அனைத்துலக சைவ சித்தாந்த மாநாட்டை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிற போற்றுதலுக்குரிய பெரும் பாராட்டுதலுக்குரிய தருமை ஆதீன குருமகா சன்னிதானம் அவர்களே, மேடையில் அருமையான உரையை ஆற்றி அமர்ந்திருக்கிற மதுரை ஆதீனம் குருமகா சன்னிதானம் அவர்களே, இன்றைக்கு மிகச்சிறப்பாக இந்த விழாவிற்கு வருகை புரிந்து தன் பொன்னான நேரத்தை செலவழித்திருக்கிற பாராட்டுதலுக்குரிய மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு ஸ்ரீ ஜெகத் பிரகாஷ் அவர்களே, ஜெகத் பிரகாஷ் நட்டா அவர்களே, மேதகு தமிழ்நாட்டு ஆளுநர் பாராட்டுதலுக்குரிய ஆர் என் ரவி அவர்களே, இங்கு மிகச்சிறப்பாக இந்த எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் இந்த கருத்தரங்கத்தை, மாநாட்டை, மலர் வெளியீட்டு விழாவை, நூல்கள் வெளியீட்டு விழாவை சிறப்புற நடத்தி கொண்டிருக்கிற எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தின் நிறுவன வேந்தர் கல்விக்காவலர் ஐயா டாக்டர் தாரா பாரிவேந்தர் அவர்களே, பெருமைக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய இணைவேந்தர் சத்யநாராயணா அவர்களே, நன்றியுரை நவில இருக்கிற தருமையாதீன கலைக்கல்லூரி செயலர் முனைவர் இரா செல்வநாயகம் அவர்களே, பேரூர் அடிகள் பெருந்தகை அவர்களே, சிரவையாதீனம் அவர்களே, அரங்க நம் பாராட்டுதலுக்குரிய காரைக்குடி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஹச் ராஜா அவர்களே, புதுவையின் முன்னாள் ஆளுநர் பாராட்டுதலுக்குரிய மாண்புமிகு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, பொன் ஐயா பாராட்டுதலுக்குரிய ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, அரங்கத்தில் வீற்றிருக்கிற பெருமக்களே, மிகச்சிறப்பாக இங்கே நூல்களை பதிப்பித்து தேவார ஒளிநெறி கட்டுரைகள் என்ற நூல் ஒரே நேரத்தில் பதினைந்து தொகுதிகள் வெளியிட காரணமாயிருந்த அன்புக்குரிய சிவாலயம் ஜே மோகன் அவர்களே, இங்கே ஐயாவின் அருமை உதவியாளராக இருந்து சிறப்பாக செயல்படுகிற அருமை தம்பி அருணாச்சலம் அவர்களே, பெரியோர்களே, சான்றோர்களே, காலம் கருதி மிக சுருக்கமாக சில செய்திகளை பகிர்ந்து கொண்டு விடைபெறுவதில் மகிழ்ச்சியும் மன நிறைவும். எவருக்குமே கிடைக்காத நெல்லிக்கனி அதியன் என்ற மன்னனுக்கு கிடைத்தது. சாவை ஒத்தி போடுகிற மருந்து, மரணத்தை தள்ளி போடுகிற மா மருந்து. அதை அதியன் தான் உண்ண விரும்பவில்லை, அவ்வை என்ற தமிழ் மூதாட்டிக்கு தந்தான். எதற்காக? இந்த மண்ணிலே தமிழ் வாழ வேண்டும் என்பதற்காக.
நம்முடைய பரம்புமலையைச் சேர்ந்த பாரி வாடிய முல்லைக்கொடிக்கு தேரினை தந்தான். தமிழுக்கு தன் தலையையே தந்தான் குமணன். தமிழுக்கு தன்னையே தமிழ் பேராயம் மூலம் தந்தவர்தான் நம் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள். அன்புக்குரியவர்களே, Swami Vivekanandar announced to the mankind, humanity. He said to the society, His Holiness said to the society, poverty is eradicated by only education, education, education. Subramania Bharati said, the way of heaven is teach to the poor. Where teaching to the poor is, that is the heaven, Subramania Bharati says. Our Jain Thiruvalluvar says, land, land, land is on the way of the life. Swami Vivekanandar மேலை நாட்டுக்கு சென்று அமெரிக்காவில் நம் ஆன்மீகத்தை பரப்பிவிட்டு இந்த மண்ணிலே கால் வைக்கிறார். அவரை கேட்கிறார்கள், மேலை நாட்டு மக்கள் வசதியும் வாய்ப்புமாக இருக்கிறார்கள், நம் மக்கள் ஏழைகளாக இருக்கிறார்களே என்றார். அப்போது ஆன்மீகத்தின் தளத்தில் நின்று சுவாமி விவேகானந்தர் உரத்து சொன்னார், தாழ்ந்து கிடக்கிற நம் மக்களை உயர்த்துகிற ஒரே வழி கல்வி, கல்வி, கல்வி என்று முழங்கினார். அதைத்தான் பாரதி சொன்னான், ஏழைக்கு எழுத்தறிவித்தல் கோடி புண்ணியம் என்றான். அதைத்தான் திருவள்ளுவர் சொன்னார், கற்க கற்க கற்றதன் வழியில் நிற்க என்று சொன்னார். It is not a government order, it is not a God order, it is only the order of social reformer of Saint Thiruvalluvar. அந்த நிலையை, சுவாமி விவேகானந்தரின் அறச்சிந்தனையை, தெய்வ புலவர் திருவள்ளுவரின் அறச்சிந்தனையை, நம்முடைய பாராட்டுதலுக்குரிய பாரதியின் அறச்சிந்தனையை ஓருருவாய் கொண்டு செயல்படுகிறவர்தான் நம் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் என்பதில் இரண்டு கருத்து இருக்க முடியாது. அதை போல இங்கே அற்புதமாய் நம்முடைய தருமை ஆதீனம் அவர்கள் சைவத்தையும் தமிழையும் வளர்க்கிற அறப்பணியில் மிகச்சிறப்பாக செய்திருக்கிற அறப்பணி, ஆன்மீக பணி, சைவ சித்தாந்த பணி, திருமுறைகளை தொகுக்கிற பணி என்று பல்வேறு பணிகளை ஒரு பல்கலைக்கழகம் செய்கிற பணியை நம்முடைய தருமை ஆதீனம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். இந்த அரங்கத்திலேதான் நாம் பதிவு செய்ய விரும்புகிறோம். தங்கப்புதையலை பார்த்திருக்கிறோம். We see the treasure of gold, we see the treasure of diamond, but we don't see the treasure of wisdom. The treasure, treasure of wisdom in the Tamil language is published by only Sivalayam J. மோகன் அவர்கள். ஒரே நேரத்தில் தேவார ஒளிநெறி கட்டுரைகள் பதினைந்து தொகுதிகளை மகா சன்னிதானம் ஆணையிட்டவுடன் உடனே நிறைவேற்றி காட்டுகிறார்.
இலக்கிய உலகத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், தமிழ் தாத்தா உவேசா என்று. கரையான்களுக்கு இரையாகி கொண்டிருந்த ஓலைச்சுவடிகளை எல்லாம் தேடி கண்டெடுத்து கண்டெடுத்து மனித சமூகத்திற்கு வாரி வழங்கியவர். அவர் குன்றக்குடிக்கு வந்தார். சிலப்பதிகார ஓலைச்சுவடிகள் அவருக்கு கிடைத்தது. ஆனந்த கூத்தாடினார். என் பயணம் குன்றக்குடிக்கு அமையவில்லை என்றால் என் வாழ்வின் பெரிய சங்கடம் தீர்ந்திருக்காது என்று தன் சுயசரிதத்தில் பதிவு செய்கிறார். அவர்தான் சொல்லுகிறார், குன்றக்குடி கவிராயர் இல்லத்திலிருந்து சொல்லுகிறார், I saw the Lord Shiva temple, I saw the Lord Muruga temple, I saw the Lord Vishnu temple, but only in Kundrakudi I saw the Tamil temple என்று சொன்னார். மகத்தான சிவாலயத்தின் பணிகளும் மற்ற பதிப்பு பணிகளும் தருமையாதீனத்தின் பணிகளும் ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைக்கப்பட்டு நம்முடைய மத்திய அமைச்சர் பெருந்தகை அவர்களும் நம்முடைய மண்ணின் மைந்தர் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் பாராட்டுதலுக்குரிய நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்களும் நம்முடைய ஆளுநர் அவர்களும் கலந்து கொண்டு நடக்கிற இந்த பெருவிழாவிலே அருமையான செய்திகளை இங்கு பகிர்ந்து கொண்டிருக்கிற நல்ல நேரத்திலே சில செய்திகளை பகிர்ந்து கொண்டு விடைபெறுவதில் மகிழ்ச்சியும் மன நிறைவும். மதுரை மகா சன்னிதானம் அவர்கள் அற்புதமான செய்திகளை சொன்னார்கள். அதிலும் சிறந்த செந்நெறி செய்திகளை சொன்னார்கள். சைவ சித்தாந்தம் is the highest water mark of the Indian society and Indian culture என்று சொல்வார். பாரதத்தின் நாகரீகத்தில் மணி முடிதான் சைவ சித்தாந்தம் என்று சொல்வார். ஜி யு போப் சொல்கிறார், the system possesses the merits of great antiquity in the religious world. பிரதானமான சமயம் சைவம். It is heir to all that is most ancient in South India. தென்னிந்தியாவின் மிகப்பெரிய பழமையான சமயம். It is a religion of Tamil people by the side of which other every form is comparatively foreign origin, foreign origin. As a system of religious thought, as an expression of faith and life, the Saiva Siddhanta is by far the best that South India possesses. Indeed, it would not be rash to include the whole of India to maintain that judged by its intrinsic merits, the Siddhanta represents, the Siddhanta represents highest water mark of the Indian thought and Indian life. இந்திய நாகரிகத்தின், பாரதத்தின் நாகரிகத்தின், கலாச்சாரத்தின் மணி முடிதான் சைவம் என்று உறுதிப்பட தெரிவிக்கிறார்கள். அதைத்தான் இன்றைக்கு தருமையாதீனம் அவர்கள் மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய நாம் சிந்திக்கலாம். காலம் கருதி சுருக்கமான சில செய்திகளை இங்கே நாம் பரிமாறிக்கொள்ள விரும்புகிறோம்.
சைவம் என்பது தத்துவம் மட்டுமல்ல, அதுதான் வாழ்க்கை முறை. சைவம் is the way of life. அதை எப்படி சொல்கிறார்கள்? வாழ்க்கை பொய், மனைவி மக்கள் பொய், உறவுகள் பொய், சுற்றம் பொய், நட்பு பொய், எல்லாம் பொய். ஓடு, வீட்டை விட்டு ஓடு, இடுகாட்டை நோக்கி ஓடு என்று புறநெறிகள் இங்கே படையெடுப்பு நடத்திய போதுதான் என் வாழ்க்கை எப்படி பொய்யாகி போகும்? எனக்காக இன்பத்தில் துன்பத்தில் சுகத்தில் துக்கத்தில் நன்மையில் தீமையில் வாழ்வில் தாழ்வில் ஏற்றத்தில் இரக்கத்தில் அழுதும் சிரித்தும் மகிழ்ந்தும் இருந்த வாழ்க்கை துணை நலம் எப்படி பொய்யாகி போகும் என்று கேட்டதுதான் சைவ சமயத்தின் சாரம். அதைத்தான் திருஞான சம்பந்த பெருமான் சொன்னார், மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். இங்க மதுரை வீதியில ஒரு பெரிய போராட்டம். அது சமய போராட்டம் மட்டுமல்ல, பண்பாட்டு போராட்டம். அந்த பண்பாட்டு போராட்டத்திற்கு தலைமை தாங்குகிறவர் திருஞான சம்பந்த பெருமான். தமிழ் வழக்கு வெற்றி பெற வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தமிழர் பண்பாடு தமிழர் நாகரிகம் காக்கப்பட வேண்டும் என்ற நிலையிலே நடத்திய போராட்டம். அதிலேதான் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், வாழ்வதற்கான வாழ்க்கை என்று சொன்னது சைவ சமயம். எண்ணி பார்க்கிறோம், எங்க பகுதியில காளையார் கோவில் என்று ஒரு பகுதி இருக்குது. அதை பார்க்கிற போதெல்லாம், காளையார் கோவிலின் கோபுரத்தை பார்க்கிற போதெல்லாம் நம் கண்ணில் நிழலாடுவது மருது சகோதரர்கள் தான். மருது சகோதரர்களுக்கும் அந்த கோபுரத்தின் உருவத்தை பார்த்தால் அவர்களே நிற்பதைப் போல தெரியும். என்ன விந்தை என்று கேட்கிறீர்களா? வெள்ளை ஏகாதிபத்தியம் வீர மருது சகோதரர்களை பிடிக்க முடியல. மிகப்பெரிய தாக்குதல் போராட்டம். பிடிக்க முடியாதப்போ ஒரு அறிவிப்பு செய்யறாங்க. என்ன? மருது சகோதரர்கள் உடனடியாக சரணடையவில்லை என்றால் காளையார் கோயில் ராஜகோபுரத்தை வெடி வைத்து தகர்ப்போம் என்று மிரட்டுகிறார்கள். ஆட்சி போனதற்கு கவலைப்படாதவர்கள், அதிகாரம் பறிபோனதற்கு கவலைப்படாதவர்கள், கானகத்தில் விலங்கு வாழ்க்கை நடத்தியவர்கள் தங்கள் கோபுரத்தை இழக்க தயாராய் இல்லை. தங்கள் தலையை தந்து ராஜகோபுரத்தை மீட்டார்கள். இன்னும் கண்ணில் நிழலாடும் ராஜகோபுரம் எப்போதும் பெரிய மருதுவை நமக்கு நினைவுபடுத்தும். அன்புக்குரியவர்களே, விடுதலை போராட்ட வீரர் பெரிய மருது காளையார் கோயிலுக்கு ஒரு தேர் செய்ய ஆசைப்பட்டார். குப்பமுத்தாசாரின்னு அன்னைக்கு தேர்ந்த சிற்பி, அவர்கிட்ட போய் கேட்கிறார், உடனடியா நம்ம ஒரு தேர் செய்யணும் காளையார் கோயிலுக்கு. குப்பமுத்தாசாரி சொல்றாரு, இப்ப நான் செய்யறதே இல்லைங்க, என் தொழிலையே விட்டுட்டேன். ஏன்? நமது கருவூலங்கள் அனைத்தும் கொள்ளை போகிறது, வெள்ளையர்கள் கொள்ளை கொண்டு போறாங்க, அதனால என் கலை தொழிலுக்கே முழுக்கு போட்டேன். பெரிய மருது சொல்றார், கெஞ்சுறாரு, எப்பா இந்த ஒரு தேரை மட்டும் செஞ்சிருப்பா, அதுக்கு பிறகு நான் ஒண்ணு எதுவுமே கேட்க மாட்டேன். ரொம்ப நேரம்.
உள்ள போய் பூஜை அறையில போய் ஆருடம் பார்க்கிறார். ஆருடம் போட்டு பார்த்தா தேர் செய்யக்கூடாதுன்னு அவருக்கு முடிவு வந்துருச்சு. தேர் செய்ய மாட்டேன்னு உறுதியா மறுக்கிறார். பெரிய மருது சொல்றாரு, எனக்கு தேர் வேணும், நீ செஞ்சுதான் தரணும் காளையார் கோயிலுக்கு. உடனடியா இல்லைங்க, எனக்கு செய்யறதுக்கு விருப்பம் இல்லை, முடியவே முடியாது, என் உயிரே போனாலும் செய்ய மாட்டேன். இப்ப பெரிய மருது சொல்றாரு, உனக்கு எவ்வளவு கூலி வேணும், எதை கேட்டாலும் நான் தர்றேன், எனக்கு தேர் வேணும். உடனே பெரிய மருது இவர் விட மாட்டார் முடிவு பண்ணிட்டார். குப்பமுத்தாசாரி குப்பமுத்தாரா சொல்றாரு, நான் தேரை செஞ்சு கொடுத்துறேன், என்ன கூலி கேட்கிறேனோ குடிச்சிரு, என்ன கூலி கேட்கிறேனோ அதை உடனே நீங்க தரணும், மறுக்காம தரணும். பெரிய மருது சொன்னாரு, எவ்வளவு கூலி வேணாலும் கேளு. சின்ன மருது இவன் பெரிய பேராசக்காரன், பெரிய கூலி கேட்க போறான் போலன்னு நினைச்சுக்கிட்டார். தேர் முடிஞ்சுது. அற்புதமான தேர், வனப்பு மிக்க தேர், பொலிவுமிக்க தேர். வெள்ளோட்டம் விடுது. வெள்ளோட்டம் விடுற நாள், வெள்ளோட்டத்தப்ப தேர் உருளல, சக்கரை அப்படியே நிக்குது, மண்ணுல பதிஞ்ச மாதிரியே நிக்குது. இப்ப குப்பமுத்தாசாரிட்ட பெரிய மருது கேட்கிறாரு, ஏன்ப்பா தேர் ஓடல? இன்னும் நீங்க எனக்கு கூலி தரல, அதான் ஓடல. இப்ப போய் கூலி கேட்கிற, முன்னையே கேட்டிருக்கலாம்ல. சரி என்ன வேணும் கேளு, இப்பயே தர்றேன்னாரு. குப்பமுத்தாசாரி, நான் கேட்கிற கூலி உங்களுக்கு தர முடியாதுங்க, சும்மா கேளுப்பா தர்றேன். பெரிய மருதுட்ட குப்பமுத்தாசாரி சொல்றாரு, இந்த தேர் வெள்ளோட்டம் விடுற இந்த நேரத்துல நான் தான் இந்த நாட்டுக்கு மன்னனா இருக்கணும்னு. சின்ன மருது உடைவாளை உருவி குப்பமுத்தாசாரி மீது பாய்கிறார். பெரிய மருது தடுத்து நிறுத்திவிட்டு ஐயா கொடுத்த மாதிரி செங்கோலை குப்பமுத்தாசாரி கையில் கொடுத்து தேர் மேல் ஏற்றி விட்டு அரச மோதிரத்தை அணிவித்து, நீதான் இப்ப இந்த நாட்டு மன்னன், சிவகங்கை சீமையின் அரசன், தேரில் ஏறி வெள்ளோட்ட விடுனார். தேரில் ஏறி குப்பமுத்தாசாரி வெண்கொடியை பறக்க விடுகிறார். நடந்து போகிறான் பெரிய பெரிய மருது. எல்லா அரச அதிகாரத்தையும் துறந்து விட்டு ஒரு துறவியைப் போல தேருக்கு முன்னால் பெரிய மருது நடந்து போறார். தேர் ஒரு திருப்பத்துல திரும்புது. மேலிருந்து குப்பமுத்தாசாரி கீழே விழுந்து தேர் சக்கரத்துல அடிபட்டு குற்றுயிரும் குலையுயிருமாய் ரத்த வெள்ளத்தில் மிதக்கிறார் குப்பமுத்தாசாரி. பெரிய மருது ஓடிப்போய் அவரை தூக்கி தாங்கி பிடிக்கிறார். என்ன நடந்துச்சு? நான் தான் சொன்னேன் தேர் செய்ய முடியாதுன்னு, நீங்க கேட்கல. தேர் வெள்ளோட்டவர் அன்னைக்கு இந்த நாட்டு ராஜாவின் உயிருக்கு ஆபத்து என்று என் சிற்பசாஸ்திரம் சொன்னது. அதனால் நான் தேர் செய்ய மாட்டேன் என்று மறுத்தேன். நீங்க எவ்வளவு கூலினாலும் தர்றேன், நீங்க இப்ப என் உயிரை கூலியா கொடுத்து இந்த தேரை நான் ஓட்டி விட்டேன் என்றார்.
மக்கள் இன்றும் நாடோடி பாடலில் பாடுவார்கள், தேர் ஓடாது, பெரிய மருது வந்தாலும் ஓடாது, சின்ன மருது வந்தாலும் ஓடாது, தேருக்குரியவன் குப்பமுத்தாசாரி அவன் வந்தாலே தேரோடும் என்று கண்ணீர் பாடல்கள் உண்டு. இப்போது சொல்கிறார்கள், ஒரு நாட்டின் மன்னன் தன் பதவியை விட அதிகாரத்தை விட சமயம்தான் பெரிது என்று நினைத்தான். ஒரு நாட்டின் கலைஞன் தன் உயிரை விட சமயம்தான் பெரிது என்று நினைத்தான். இதுதான் நம்முடைய காலம் காலமாய் நம் சமூகம் கடந்து வந்த பக்தி நெறி, சமய நெறி. அதனால்தான் நால்வர் பெருமக்கள் சித்தாந்தத்தை, திருமுறையை மிகப்பெரிய அளவில் கற்ற துறைபோகிய அறிஞர்கள் இருக்கிறீர்கள், பேரறிஞர்கள் இருக்கிறீர்கள். ஆனால் எல்லா நிலையிலும் எது நம் சமயம் என்ற கேள்விக்கு நால்வர் பெருமக்கள் விடை தந்து விட்டு போயிருக்கிறார்கள். அப்பூதியடிகளுக்கு ஒரு குழந்தை, மூத்த திருநாவுக்கரசு. அந்த குழந்தை விஷப்பாம்பு தீண்டி உயிர் துறக்கப் போகிறது. அந்த நேரத்துல அந்த குழந்தையை காப்பாத்துறார் திருநாவுக்கரசு பெருமான். திருமருகலில் ஒரு ஏழை பெண்ணை மீட்டுத் தருகிறார், ஏழை பெண்ணின் கணவனை மீட்டுத் தருகிறார் திருஞான சம்பந்த பெருமான். அவிநாசியில் முதலை உண்ட பாலகனை மீட்டுத் தருகிறார் சுந்தர பெருமான். எது சமயம்? விழிகளில் வழிகிற கண்ணீரை துடைப்பதுதான் உண்மை சமயம், சைவ சமயம் என்பதை நம் அருளாளர் பெருமக்கள் இந்த மண்ணிலே நிகழ்த்தி இருக்கிறார்கள். அதைத்தான் அருமையாய் மதுரை சன்னிதானம் சொன்னார்கள், அன்பே சிவம் என்றார்கள். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பு சிவமாவது யாரும் அறிகிலார், அன்பு சிவமாவது அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்று சொல்வார்கள். தொண்டு நெறியே சைவ நெறி, தொண்டு நெறியே சமய நெறி. அதைத்தான் அப்பர் பெருமான் நாமார்க்கும் குடியல்லோம் என்று முழங்கிய அப்பர் பெருமான் காட்டிய தொண்டு நெறி. அந்த நெறியை வலிமைப்படுத்தும் விதத்தில் நம்முடைய பாராட்டுதலுக்குரிய பாரிவேந்தர் அவர்கள் பொருட்செலவை பற்றி கவலைப்படாதவர். அவர் எண்ணம் எப்போதும் ஆன்மீகம், ஆன்மீகம், கல்வி, ஏழை மக்களுக்கான வாழ்வு என்ற நிலையில் தன் வாழ்வை அர்ப்பணித்து அதன் தொடர்ச்சியாய் நம் அன்புக்குரிய சத்யநாராயண அவர்களும் அந்த பாதையில் இணைந்து பயணிப்பதும், தருமையாதீனம் அவர்கள் இதற்காக தன்னுடைய பொன்னான நேரத்தை செலவழித்து வந்திருக்கிற நம் மேதகு ஆளுநர் அவர்களுக்கும், பாராட்டுதலுக்குரிய மத்திய அமைச்சர் நம்முடைய மத்திய அமைச்சர் நட்டா அவர்களுக்கும், ஜெய மாண்புமிகு ஸ்ரீ ஜெகத் பிரகாஷ் நட்டா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை, நல்வாழ்த்துக்களை. Very very thanks to our honourable central minister Shri Jagat Prakash Nadda and very very thanks to our மாண்புமிகு கவர்னர் அவர்களுக்கும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.